ஆரம்பிக்கலாங்களா?
ஹலோ வணக்கம், welcome to JMK. இன்னைக்கு JMK Vlogல என்ன பார்க்க போறீங்கன்னா, இன்றைக்கி நாங்கள் வந்த ஒரு இடத்துக்கு என்ன இடம்னு பார்த்தா அதுதான் Reecha. Reecha இது எங்கே இருக்குன்னு சொன்னால் ஜக்கச்சிலே இருக்குது. ஜக்கச்சிக்கிட்ட வந்தீங்கன்னா அதில் தெரியும். உண்மையாகவே உள்ள அவ்வளவு சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குது. நீங்கள் வந்து உள்ளே பாருங்கள். உள்ளே பார்க்கணும்னா எங்களோட வீடியோ உள்ளுக்கு வந்து பாருங்கள் என்னெல்லாம் இருக்குன்னு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் ரிச்சாண்டா கடைசி பார்ட். இப்போ முக்கியமாக பார்த்தீங்கன்னா இது இங்கே எல்லாருமே வந்திருப்பினோம், வீடியோவும் எடுத்திருப்பினோம். இதுதான் சிம்மாசனம், டிக்டாக் சேராக்கள் சிம்மாசனம்.
சிம்மாசனத்துக்கு பக்கத்தில் பாருங்க ஒரு எலும்பு கூடி இருக்கு.
கீதி
எலும்பு கூடு பக்கத்தில் எலும்பு கூடி இருக்கிறேன். பார்க்க வடிவா இருக்கா?
கீதி என்ன ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கிறீங்க? என்ன எலும்பு கூட வடிவா இருக்கு உங்களை விட.
Thank you. C என்ன வடிவா இருக்கா? அப்படியே பார்த்தீங்கன்னா அங்கால என்ன செய்திருக்கிறாங்கன்னா இங்கால வெட்டிங் கொண்டாடி இருக்கிறாங்க. வெட்டிங்குக்கு, பர்த்டேகளுக்கு, ஃபோட்டோ ஷூட்டுகளுக்கு வந்து
இங்கே ஃபங்க்ஷன்ஸ் என்னன்னா இங்கே நீங்கள் கேட்கலாம், அவங்க அரேஞ்ச் பண்ணி தருவாங்க. பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் பீச்சாண்ட் அடித்து சும்மா சிம்பிளாக ஒரு இடம் இருக்குது. பார்த்தீங்கன்னா அப்படி வந்தால் இங்கால இந்த பூக்கு மேலே ஒரு பந்தல் மாதிரி செஞ்சுருக்காங்க. கீழே இது வந்து மர குத்தி அதுக்கடையில் அப்படி வச்சு நாங்கள் இந்த இடம் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போதான் இந்த இடம் எடுக்கலைன்னு ஞாபகம் வந்தது. சரி காய்ச்சி காய்ச்சி பார்க்கவே பார்த்தீங்களா அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இதுக்குள்ளே சும்மா இளைப்பாறை இருக்கலாம், அவ்வளோ காத்தோட்டமாக இருக்கும். அப்படிங்கிற வந்து பார்த்தீங்கன்னா தண்ணீர் குடம் மாதிரி இருக்கு. அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்குது. நான் பார்த்தீங்கன்னா ஆட்கள் இருக்குது. பார்த்தீங்கன்னா இப்போ ரிச்சாக்கு வர ஆட்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. இதால் போய் இப்படி நீங்கள் ரைட் பக்கம் திரும்பி போனீங்கன்னா அங்கே ரெஸ்டாரண்ட் இருக்குது, நீங்கள் போய் சாப்பிட்லாம். பார்த்தீங்கன்னா இப்போ நான் தான் வீடியோ எடுக்கிறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா கீர்த்தி நின்று ஃபோட்டோ இருக்குது. பார்த்தீங்கன்னா இதுலேயும் உங்கள் வீடு தேடி ரிச்சா இதுவும் ஒரு சாப்பாடு கடை மாதிரி தான். பட் இந்த கடை இப்போ பூட்டி இருக்கு இல்லைன்னு நினைக்கிறேன். இங்கால பக்கம் ஒன்றும் இல்லை பெருசா. இப்படி நடந்தா நான் உங்களுக்கானவன், பிளாஸ்டிக்கை இங்கே போடவும், பிளாஸ்டிக் பாட்டில்ஸ் ஒன்லி. ஏன் இப்படி போட்டிருக்காங்கன்னா இப்போ நிறைய பேர் சோடா குடிச்சிட்டு அங்கே இங்கே வந்து போட்டுருவாங்க. இப்போ அவங்களுக்காக தான் இப்படி ஒரு போட் எழுதி வச்சிருக்கு.
இது என்னது? 1 10 100,000 10,000 100,000 1 million 10 million 100 million 1 billion 10 billion 100 billion 1 trillion 10 trillion 100 trillion 1 100 trillion. இது வந்து கொயின்ஸ் போல. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் வாஷ்ரூம் அண்ட் இடம் இருக்கு. வாவ், இது என்னது? இது பேர் தெரியல. ஆமா, இந்த பார்க்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அவ்வளோ நீட்டா இருக்குண்டு. உண்மையா நம்ப இல்லாம இருக்கு, அவ்வளோ நீட்டா இருக்கு. அப்படியே பார்த்துட்டு போனீங்கன்னா இதுல நிறைய கொடி இருக்கு. இதுல ஒவ்வொரு நாட்டு கொடியும் இருக்கு. அவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்கு. நான் வெயிலுக்குள்ள நடந்து போறேன். பட் பாத்தீங்கன்னா எனக்கு இந்த வெயில சுட இல்லை. ஏன்னு பாத்தீங்கன்னா அவ்வளவு இந்த காத்து வருது. வா, இதுல வடியா இருக்கும்ல இருக்க. இந்த பாத்தீங்கன்னா தென்னை மரத்துல எவ்வளவு தேங்காய் பாத்தீங்களா? இதுல எங்க ஸ்ரீலங்கா கொடி தான் முன்னுக்கு இருக்கு. அதுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா என் ஃபேவரட் கனடா கொடி இருக்கு. அங்கால பாத்தீங்கன்னா நிறைய இடம் இருக்கு. அதுக்கு நாங்க இனிதான் போக போறோம், போயிட்டு காட்டுறோம். பாத்தீங்களா நான் வீடியோ இருக்கா கீர்த்தி என்ன செய்றீங்க?
கூட பிடிக்கிறேன்.
கூட பிடிக்கிறா பாசக்கார அக்கா கூட பிடிக்கிறா. அப்படி நாங்கள் கச்சி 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 அந்த இடத்துக்கு போய் அந்த இடத்த காட்டுவோம்.
இப்ப இந்த இடம் நிறைய கட்டுறாங்க. பட் ஆனா இன்னும் ஓப்பன் பண்ண
ஓப்பன் பண்ணியாச்சோ தெரியல. ஓப்பன் பண்ண I think open பண்ணினா நினைக்கிறேன். இங்கால பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே தோட்டம் தான், ஃபுல்லாவே தோட்டம் தான்.
தோட்டம்.
ஐயா,
உண்மையாதான் சொல்லுவாங்க தெரியுமா, மரங்களை நடுங்க பிரயோசனத்தை பெறுங்கன்ற மாதிரி. மரங்கள் நடுறதால உண்மையாவே ஒரு பிரயோசனம்.
அவ்வளோ சூப்பரா காத்து வருதுண்ணா.
இது எங்க ரெயின் எங்க போக போதா இந்த ரெயின்?
இந்த ரெயின் Reecha ரெயின், Reecha ரெயின் இன்னும் ஓப்பன் பண்ணல.
I think இந்த ரெயினால தான் அந்த ஃபுல்லா போய் வர மாதிரி அப்படி செய்ய போறாங்க போல. நான்
இன்னும் ஓப்பன் பண்ணல.
பட் இது கட்டு இல்லை போல. பட்டு ஃபுல்லா கட்டி முடியல.
ம்
சம சட்டப்படி இருக்கு. வடிவான ஒரு மயில், மயிலுண்ட பெருசை பத்தியா?
ம்
எனக்கு தெரிஞ்ச உலகிலேயே மிக உயரமான மயிலண்டா இதுதான் ஒரு மயில்.
ம்
சரி,
நடக்கட்டு.
இன்னும் இது ஓப்பன் பண்ணலாமா?
ம்
எவ்வளவு பெரிய ஐஸ்கிரீம் இருக்குண்டு சூம் பண்ணி கட்டுங்க.
ம் ம் தெரியுது தெரியுது.
அங்க பார், பூனை குட்டி இருக்கு, நாய்க்குட்டி இருக்கு, பிரின்சஸ் இருக்கா.
இது வந்தீங்கன்னா இதுதான் ஓப்பன். இந்த பட்டர்ஃப்ளைல தான் ஓப்பன் ஆகுது. இங்க முன்னுக்கு வாங்க அஜி. இதுதான் ஓப்பன். இதுக்குள்ளாம் போகணும்.
எவ்வளவு கியூட்டா இருக்கு.
பாத்தீங்கன்னா இது நல்லா டிஃப்ரெண்டா பியூட்டிஃபுல்லா இருக்கு. உண்மையிலுமே அவ்வளோ வடிவா பெயிண்டிங்ஸ் எல்லாமே அவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்கு. பட் என்ன இன்னும் ஓப்பன் பண்ணல. இது இன்னும் இதில் பார்த்தீங்கன்னா நெய்தல் இருக்கு. இதுல வந்து Reecha பார்க், அங்கே வந்து ரெயின் போற மாதிரி அந்த அதெல்லாம் இருக்கு. இதுல காட்டிட்டு போவோம், நாங்களும் காட்டிட்டு போவோம். பார்த்தீங்கன்னா இன்னும் பியூட்டிஃபுல்லான இடங்கள் இருக்கு.
செம்மையா இருக்கு.
நான் இன்னும் ஓப்பன் பண்ணல. ஓகே, இது ஓப்பன் பண்ணா நாங்க வேற போவோம்.
நல்ல ஒரு ஐஸ்கிரீம் கடை இருக்க முடியாத பொடியனும் இருக்கு. இது ரிச்சாக்குள்ள ஷாப்பிங் மால் கட்டி இருக்கிறாங்க. ஒரு சட்டப்படி வடிவான உடுப்பு இருக்கு. நாங்க செடி இருக்கு வடிவா.
மில்லுட்டு. ம்
இப்ப பார்த்தாங்க வந்தவங்க டீம் அங்க நிக்கிறீங்கன்னா இங்க உள்ளுக்குள்ள வடிவா இருக்கு பட்டர்ஃப்ளை.
ம்
இது உடுப்பு கடை. இதுல பார்த்தா கிளிப்புகள், மாலைகள், செயின்கள் செமையா இருக்குன்னு. ஆனா ப்ரைஸ் தான் கொஞ்சம் கூடவா இருக்கு. இந்த தோடு 450 ரூபா.
இது வந்து 650 ரூபா.
நிறையா இருக்கு. நானா இங்க பார்த்தா எனக்கு பிடிச்சது
அது தண்ணினா
எனக்கு பிடிச்சது இது ஒன்று தான். கிண்டர் ஜோயினர். அப்பா இங்கால பார்த்தா கிளிப் ஐட்டம் செமையா இருக்கு.
சரி கிளாஸ் பாப்போம்.
வேற லெவல்ல இருக்கு கிளிப்பு ஐட்டம். இங்கால ஃபுல்லா அதுதான். பட் ப்ரைஸ் தான்.
அதே
இங்கால பார்த்தா
லியாமா லியாமா
அவ அவளு கழிச்சிட்டு இருக்கிறா. இவளவும் வாங்கிட்டேன். இவளை வாங்கி தந்தது யாருன்னு நினைச்சா ஓடி போயிட்டான். நான் போடுவேன். இப்போ பார்த்தா இதில் குப்பை தொட்டியில் சைக்கிள்கள். இது ரெஸ்டாரண்ட்ஸ். இங்கே வந்து ஸ்டே பண்ணலாம். என்ன மணி
ஹோட்டல் மாதிரி. ஓ, இங்க கடையை காட்டுங்க.
நல்ல டிப்பி டிப்பி இருக்கு.
இங்க எங்கட குரங்கு ராஜாவ.
இது மது, கீர்த்தி, மணி.
ஓ,
ஏன் மணி உனக்கு என்னாச்சு?
எனக்கு வயிற்று குத்து.
ஓ ரியலி? இது ரிச்சா ரெஸ்டாரண்ட்.
ரெஸ்டாரண்ட் இங்க வந்து பார், ஸ்விம்மிங் பூல் லைக் எல்லாமே இருக்கு.
ஸ்டே பண்ணலாம். செமையா இருக்கும். ஒரு நாளைக்கு வந்து ஸ்டே பண்ணுவோம்.
ஓகே, அதுக்கு என்ன தென்னை மரத்தை காட்டுங்க.
இங்கே ஃபுல்லாக தென்னம்புள்ளையிலும்
இங்க தென்னம்பிள்ளை இந்த சைஸ் இதுல எத்தனை 7790 தென்னம்பிள்ளை.
தென்னம்புள்ளை எத்தனை தென்னம்புள்ளைன்னு
தேங்காய்
பார்க்கவே நல்லா இருக்கு. ஆனால் என்ன வெயில்லாம் கொளுத்தி வாங்குது. இங்கே கதிரை எல்லாம் மழைப்படியாக செய்திருக்கிற நம்ம வெயிலுக்கு வேருக்கு இதே தான் வேலை. இங்கெல்லாம் கதிரை செட்டுலாம் போட்டிருக்கு. பட் இது என்ன மணி?
தெரியாச்சு
இது ரிச்சா சைக்கிள் ஆக்கும். ஏ
லாமாஸ்டர் ஆக்கும். சி தென்னை இது தேங்காய்.
சின்ன மரம் தான் தேங்காய். இங்கால பார்த்தீங்கன்னா கருப்பு இதுக்கு ஹாட், அங்கால ஹாட்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் முக்கியமா விளையாடுறதுக்கு காசு. இது வந்து டிக்கெட் வந்து 5 பால் போடுறதுக்கு 200 ரூபா.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுட்பால். ஃபுட்பாலா பாஸ்கெட் பால்?
பாஸ்கெட் பால் பட்டு
ஐயோ முந்தி முந்தி விளையாண்டா தானே தெரியறதுக்கு. அப்படி ஹாட்டுகள் இதுல.
எல்லா பக்கத்துமே ஹார்ட் தான். ஹார்ட்டை இங்க தொங்க விட்டுருக்காங்க.
Hot hot hot. சின்ன தென்னம்புள்ளையெல்லாம் தேங்காய். தென்னம்புள்ளை எத்தனை தென்னம்புள்ளை நிக்குதுண்டு.
இதுக்குள்ள பாத்தீங்கன்னா கோயில் இருக்கு போல. முல்லை ஓய்வகம்.
இதுக்கு சாமி கடவுள் இருக்கு போல, யாருக்கு தெரியும். அந்த மல்லிகைப்பூ கண்டாந்தான் இருக்கு பட்டு. இந்த அவர் போட்டிருந்தார் டிக்டாக்குள்ள மல்லிகைப்பூ தொடஞ்சு இருக்குண்டு. அதுல இருக்கு. இது என்னதடி?
இது ஒண்ணு
இங்கால பார்த்தா இதுவும் ஒரு கேம்ஸ். இது பால் போட்டதுக்கால கொண்டு போகணும். இது ஒரு ஒரு நதி தண்ணியாம். உண்மையா பொய்யோன்னு எனக்கு தெரியாது. இது
இது வந்து பசிபிக் சமுத்திரம், இது வந்து அந்தார்டிக் சமுத்திரம், இந்து சமுத்திரம். இது அந்தார்டிக் சமுத்திரம், அது அட்லாண்டிக் சமுத்திரம்.
இந்த சமுத்திரம்.
இது வந்து
இதுவும் கேம்ஸுகள் தான். இது விளையாண்டம். இங்கால எல்லாத்துக்கும் காசு, எல்லாத்துக்கும் காசை பார்த்தா 100 100 ரூபா தான். என்ன மணி செய்றீங்க? வழியா இருக்கிற பட்டு.
ரியலி
இங்கால ஸ்டே பண்றதுக்கு நிறைய இடங்கள் இருக்குது.
அவங்க புத்திசாலித்தனமா தான் செஞ்சிருக்காங்க.
கண்டுகளை வச்சு
இப்ப நடந்து போகும்போது எல்லாருக்குமே களைக்கும். களைக்கும் போது இருந்து இருந்து போறதுக்கு தான்
அங்கால ஒரு தாத்தாவும் பேரனும் இருக்கிறேன்னு
நம்ம இருக்கிற காட்டு போகுது. களைக்குது தான் சாப்பிட்டேன்னு சொல்லி இருப்போம். பாத்தீங்கன்னா எனக்கு களைக்குது, வெளியில சொன்னா வெக்கம். என்ன சொல்லுவோம், ஆமா
அதனால வந்து குந்துவோம். என்ன மணி
கண்ணு கட்டுது.
இப்படியே நடக்கணும். நடந்தா தான் உடம்புல நீர் சத்து வெளியால வரும். மணி இந்த முகம் மாதிரியே இருக்கலாம்.
விளங்க இல்லை பாத்தீங்களோ, பாம்புள்ள வீடியோ இருக்குது. கை வலிக்கு வெயில் சுடுமென்னு நான் கூட பிடிச்சு கொண்டு வரேன்.
போவோமா
போவோமா ஊர்கோலம் பூலோகம்
கோலம். இங்க பாத்தீங்கன்னா பிளேனுகள் இருக்கு. நாங்க ஏறி போக போறோம். என்ன பட்டு
எங்கெங்கும் போகும் போதும் போதும்.
பூமி பந்தமானம். இங்கால
இங்க பாத்தீங்கன்னா ஒட்ட வச்சு விங்கி.
யானை
யாரின் அன்பிற்காகவும் அழாதே, கடமை செய்தால் வெற்றி, கடமை செய்தால் தோல்வி. எண்ணம் போல் வாழ்க்கை.
எண்ணம் போல் வாழ்க்கை செய் அல்லது செத்துமன்.
செய்தது அல்ல செய்து முடி. நீ நீயாகவே இரு. விழுந்தால் அழாதே, எந்திரி. இறைவனுக்கு கொடுக்கிறது நினைப்பு இல்லாதவருக்கு கொடுங்கள். உங்கள் யாசகம் பெருமளவிற்கு கடவுள் ஏழை இல்லை.
இது என்ன இவ்வளவு பெரிய குதிரை? இங்க பார்த்தா பட்டர்ஃப்ளை இங்கால எல்லாம் நிறைய இருக்கு.
அங்க ரிச்சா ஃபார்ம் ஜக்கச்சி பட்டர்ஃப்ளை.
இப்ப நாங்கெல்லாம் உண்மையாவே மினக்கெட்டு எங்கேயும் போக தேவையில்லை. இங்க பாத்தீங்கன்னா
இது வந்து ஃபுட் காலிட் பார்.
ஆனா இங்க
இங்க இதை காட்டுங்க, இது எவ்வளவு டிஃப்ரெண்டா. இந்த கூட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா பிறகு கட்டை. I love Reecha.
I love Reecha.
சரிங்களா? இதுல இது வந்து பாத்தீங்கன்னா இது என்னமோ ஒரு பேர் இருங்க, அதுல பார்த்துட்டு சொல்றேன்.
இங்கால பாத்தீங்கன்னா சைனால இருக்கு.
இந்த அங்க இருக்காச்சு.
அங்கால பார்த்து அது அங்க இருக்கு.
அதான் சீனா பெருஞ்சுவர்.
அந்த சீனா பேரு
இதுக்கு பேர் வந்து சீனா பெருஞ்சுவர்.
தெரிஞ்சு. வேற இங்க பாத்தீங்கன்னா எங்களோட தாமரை கோபுரம் இருக்குது.
இதுக்கு
எங்களோட தாமரை கோபுரம் பாருங்க, கிளிநொச்சியிலே இருக்குது. கொழும்புக்கு தான் நீங்க போகணும்னு அவசியமே இல்லை. இங்க வந்து எடுக்கலாம். இங்க வந்து ஃப்ரீயா பார்க்கலாம். இங்க வந்து 5
இங்க வந்து பாத்தீங்கன்னா ஸ்பைடர் மேன் ஸ்பைடர்மேன் அவர்கள் இங்க தொங்கலாம்.
இங்கே பார்த்தா இது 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 என்னடி பேர்? இது பேருக்கு
மீட்பர் கிறிஸ்து.
மீட்பர் கிறிஸ்து.
இங்க தாஜ்மஹால்.
இங்கால பார்த்தா தாஜ்மஹால். ஷாஜஹான் தான் தாஜ்மஹால் கட்டினதை பார்த்தா இங்கே எல்லாருமே தாஜ்மஹால் கட்டினோம். எனக்கு டேனியும் கட்ட போறேன்டது.
இது வந்து பாத்தீங்கன்னா எகிப்து பிரமிட். இது வந்து பாத்தீங்கன்னா
சாய் கோபுரம்.
பீசாவின் சாய்ந்த கோபுரம்.
ஏ சாஞ்சிருக்கு, அதுக்கு பேர் தான் சாய் கோபுரம்.
அதுக்கு பேர் சாய்ந்த கோபுரம். இதை காட்டுங்க. இது வந்து சுதந்திர தேசிய சிலை. இங்கால பாத்தீங்கன்னா ஈவில் டவர் இருக்கு.
நாங்க பிரான்ஸ்ல பண்ணிக்கிறோமே நான் மட்டும்.
நீங்க கூட காசு செலவழிச்சு பிரான்ஸுக்கு போக நம்ம ஜஸ்ட் 300 ரூபா கொடுத்தீங்கன்னா ஈவில் கோபுரத்துக்கு வந்துருவீங்க. அங்களுக்கு எங்களுக்கு கூட எப்படி காசு.
புறா இருக்கு, காடை இருக்கு, காடை கௌதாரி முனை எல்லாம் இருக்கு. வாங்க அங்கே போவோம்.
குதிரை சவாரி போக விருப்பமா?
குதிரை சவாரி போமா. இந்த முயல் எங்க?
ஏன் போட்டோ எடுத்தது இல்லையாமா?
இங்கால பாத்தீங்கன்னா உண்மையாவே எவ்வளவு டிஃப்ரெண்டான பூக்கண்டுகள் செய்து வச்சிருக்கிறீங்கன்னா. இங்க பார்த்தா சின்ன பிள்ளைகளுக்கு விளையாடுறதுக்கு விளையாட்டு இடங்கள்.
இவ்வளவு பூ கண்டு.
உண்மையா கூட பாய்ஸ் தான் வேலை செய்யறீங்க. நம்ம எவ்வளவு நல்லா இருக்குது. என்னமோ சுடுறது, துவக்கால சுடுறது.
இது துவக்க சுடுறது.
நம்மளுக்கு துவக்கு பிடிக்கவே தெம்பில்லை. இங்கெல்லாம் பார்த்தா வடிவான ஒரு சைக்கிள் நிக்குது, கப்பல் சைக்கிள் போல.
இங்க பாத்தீங்கன்னா விளையாடுற இடம் இருக்கு, எங்களுக்குரிய இடம். என்ன கிட்டி?
உண்மையாவே எங்களுக்கு பிடிச்ச இடம் இதுதான்.
ஆனா இதுக்குள்ள எப்ப வெஹிக்கிள் போக இயலாது. இதை பாத்தீங்கன்னா அம்பு வில்லு வில்லு.
பில்லு அம்பு விடுறது. இங்க பாத்தீங்கன்னா ஒரு பைக்கை கொண்டு வந்து நடுவே இழுக்க காய விட்டுருக்கு. ட்ரெயின் இதுவும் அப்படித்தான் ஆக்கும். பில்லு விடுறது. இங்கால சைக்கிள்கள் செம்மையா இருக்கு. என்ன பட்டு அங்க பாத்தீங்கன்னா கோழி, பெரிய பெரிய கோழி உங்க பேர் பட்டு.
இத்தனை போயிட்டு இது பண்ணாங்க.
இங்க பாருங்க மாடு நிற்கிற.
இதெல்லாம் உண்மையாக இப்போ காலத்துல இப்படிதான் பார்க்க இயலும்.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா இப்பதான் கட்டுறீங்க.
இங்கெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா இது இப்போ என்னமோ கட்டுறீங்க கிணறு மாதிரி.
தானே நிற்கிறேன். இங்கால
இங்கால நிறைய இருக்குது. பட் உள்ள போய் பார்ப்போமா? பட்டு
போயிட்டு பின்ன போலவோ சாப்பிடு.
சாப்பிட்டுட்டு போமே. அங்கால நிறைய இருக்கு. இது பின்ன கொஞ்சம் வருவோம். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வடிவான ஒரு கதிரை.
லவ்
இங்கால பார்த்தா வா,
மன்னன் சங்கிலியின் கோட்டை இருக்கு இதுக்குள்ள.
இங்கால பார்த்தா லவ் காட் செம்மையா இருக்கு. என்ன பட்டு இது?
பியூட்டிஃபுல்லா இருக்கு. இது பார்த்தீங்கன்னா அருவா செய்யற இடம். இங்க பார்த்தீங்கன்னா மாவடிக்கிறீனம்.
இது மாவடிக்கிறீனா வடிவான அக்கா ரெண்டு பேர் மணிய மாதிரி. இங்க ஒரு ஐயாச்சி சரத்தோட நிக்கிற.
இங்க பார்த்தீங்கன்னா விவசாயி அங்கால இருந்து வண்ணம் இருக்கு.
இங்கால அன்னம் இருக்கு. அங்கால ஒரு கடவுள் சிலை இருக்கு. இங்கால பார்த்தா அன்னம் இருக்கு. வண்டர்ஃபுல், செம்மையா இருக்கு உண்மையாவே. இது ஒரு சாமி. இது என்ன சாமி மணி?
லக்ஷ்மி
லக்ஷ்மி தாய். இங்கால பேர் ரெண்டு பேர் மீன் பிடிக்கிறேன்.
மீனவர்.
I like it this is.
இங்க இங்க பார்த்தீங்கன்னா தாத்தா பானை செய்யற.
இங்கால பானை சவன். இங்கால கடவுள். அங்கால ஒரு என்னது எல்லாம் ரிச்சா ரிச்சான்னு எழுத்திருக்கு. இங்கால கோழி குண்டு விடாருன்னு
இங்க பார்த்தீங்கன்னா தாலி தாயை கட்டுவாங்க
காய கட்டா கோழி குண்டா.
சரியா?
இங்கால பார்த்தா என்னமோ கண்டு வச்சு எழுப்பி இருக்கிறேன்னு. தேங்காய்
இங்க பார்த்தீங்கன்னா தென்னை மரத்துல அப்பா எவ்வளோ தேங்காய்.
அது என்னமோ கட்டுறேன்னா பட் இன்னும் துறாக்கேட்டனா பட்டு இங்காலையும் கட்டுறேன்னா.
ம் அதான் புத்திசாலித்தனமா மட்டும் கட்டுறீங்க.
ம்
இந்த சின்ன சின்ன கேப்ல கூட ஒரு கம்பு மரம், ஒரு தென்னை மரம் இப்படி வச்சு வச்சு உயர்த்துறீங்க பாத்தியா?
ம் ம் ம்
ஆனா இவ்வளவு சோளக்காணி பாத்தீங்களா?
ம் ம்.
ஒரு குப்பை இருக்காண்டு.
இது நம்மளை விட இங்கால பார்த்தா கீரை வகைகள் தர்றான்.
அதை விட இது வந்து பொன்னாங்காணி காட்டுங்க. இது வந்து பொன்னாங்காணி.
இது கங்கு.
இது வந்து சங்கூன்.
இதுக்கு எங்கால தோட்டம் தான் இருக்குது ஃபுல்லா.
இது வந்து வல்லாரை இந்த ஃபேவரட்.
வெள்ளை எனக்கும் பிடிக்கும் வெள்ளார. இது பசலி. பசலி அது வத்த என்னடி காய்?
வத்தாழ கிழங்கு.
ம்.
வா ஒரு தலையை கொண்டு வந்து Hello hello hello, hi hi. உங்க அந்த அண்ணாண்ட தோல்ல அப்படி நிக்கிறேன். அம்மா கீர்த்தி, ஐயோ தலை கீர்த்தி தலை. வாவ் கீர்த்தி வந்து நோ எனக்கு வேணாம்.
வச்சிருந்தியா நீயும்? அம்மா தலை. ஐயோ சாப்பாடு முடிஞ்சது. இறங்குங்க அண்ணா, இறங்குதா?
உதாராஜி. ஐயோ அண்ணா அந்த பிள்ளை கை. ஐயோ ஆமா கீதம்மா நம்ம வெளியே போறோம்.
ஓ சின்ன லாபம்
பலாசகம் லவ்வர்ஸ், குட்டி லவ்வர்ஸ் வாங்கி தருவா?
ஆசைதான்.
வாங்கோ. இங்காலையும் ஒரு இது இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா குரங்கு இருக்கு. கீர்த்தி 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 இங்க பாரு. கீர்த்தி கீர்த்தி இல்ல அது லியா, இது மது. லியா என்ன இந்த சொறி சொரியுது? இந்த இருக்கு சாமா கீர்த்தி அண்ணா.
இங்க ஐயோ குட்டி இருக்கு. ஹாய் என்ன ஏன் அடிக்கிறீங்க எனக்கு? குட்டிய
ம்
நீ சாப்பாடுதான்.
என்ன சாப்பாடு தான் சாப்பிட போயிட்டு பார்ப்போம். பாத்தீங்கன்னா கீர்த்திக்கு ஆர்டர் பண்ண சாப்பாடு வந்துட்டு அது வந்து பார்த்தீங்கன்னா பீஃப் கறி, இறால் சம்பல், பருப்பு கறி, கத்தரிக்காய், வெண்டைக்காய், பீஃப் கறி, ரைஸ். ஓகே கீர்த்தி சாப்பிடுங்க பார்ப்போம். மட்டன்
மட்டன்.
சிக்கன் அங்க இது என்னது?
சிக்கன்.
ஒரு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பேருக்கு.
ஓ எனக்கு பீஃப் கொடுத்தேண்ணா. வேற
சிக்கன் சாப்பிடு.
இங்க பாத்தீங்கன்னா இது வந்து பீஃப் பிரியாணி. ஏங்க இது உங்களோட கோப்பையில பக்கத்து கோப்பைக்கு போயிட்டீங்களா? எப்படி இருக்கு சாப்பாடு? நல்லா இருக்குண்ணா.
பிரியாணி சட்டப்படி இருக்கா?
உங்களோட
நல்லா இருக்கா?
என்ன இது காணுமா? நான் சாப்பிடவே இல்லை. இந்த சாப்பாடு அப்படியே மிஞ்சிட்டு இதை இப்போ கீர்த்தி திருப்பி சாப்பிடுவா. கீர்த்தி என்ன சாப்பாடு முடிஞ்சு.
இன்னும் போவீங்களா?
கீர்த்தி சாப்பிடுங்க.
நிப்பா வேலை செஞ்சு கொண்டீங்க.
சாப்பாடு எப்படி இருந்தது கீர்த்தி? சாப்பாடு நல்லா இருந்தது. குறை சொல்றேன்டா, பிரியாணி சுத்தமா சாப்பிடலாத அடி பிடிச்சிட்டு. கையை கழுவிட்டு வாங்கோ.
மணி இதுதான் நான் உனக்கு ஆர்டர் பண்ணி ஒரு என்ன இருக்கு? அன்னைக்கு அண்ணா இது பைக்கு நான் வெல்டிங்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பார்த்து முடிஞ்சு சுற்றி கித்தி எல்லாம் முடிஞ்சு இப்போ வீட்டையும் வலிக்கிட போகிறோம். எங்களோட வீடியோ முடிச்சுக்கிறோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த இடம் அப்படி இருக்கு, இவ்வளோ வடிவாக இருக்குன்னு. மறக்காமல் எல்லாரும் குடும்பத்தோட வாங்க. ஒன்று விடிய வாங்க, இல்லாட்டி பின்னேரம் வாங்க.
நேரமாங்க.
நடுப்பட்ட நேரத்துக்குள்ள வராங்க. சரியான வெயில் வைக்க. சாப்பாடும் நல்லா இருக்கு. எல்லாரும் வந்து சாப்பிட்டு ஃபன்னாக இருந்துட்டு போங்க. உங்களுக்கு எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.